கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவ பிள்ளையே நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறவர் எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதி நம்மை கனப்படுத்துகிற தேவனாகிய கருத்தை சொல்லுகிறார் நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என் தேவனுடைய பிள்ளையே தேவனுடைய கரம் நம்மேல் இருக்குமானால் தேவனுடைய கிருமை நம்மல் இருக்குமானால் தேவனுடைய மாறாத பிரசனம் நம்மல் இருக்குமானால் அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் ஆகாயின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இன்று முதல் உங்களை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே யாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உண்டு அவர் இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் அவர் நேசிக்கிறார் ஆனால் ஆசீர்வதிக்கிற தேவன் சொல்வார் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் யாரை கர்த்தர் ஆசிர்வதிப்பார் என்றால் முதலாவதாய் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் கீழ்ப்படிதல் என்பது மிக முக்கியமான ஒன்று நாம் வாசிப்போமானால் ஆதி ஆகமத்தின் மிஷ்டகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டை வாசிக்கும் பொழுது நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் தேவடைய பிள்ளையே தன் பிள்ளையை பலி செலுத்தும்படியாக கடந்து போகிறான் ஆசீர்வதித்து கீழ்ப்படுதலை கண்டு கர்த்த சொல்லுகிறார் நீ என் வார்த்தைக்கு கீழ்படிந்தபடியே உன்னை உன் சந்ததிக்குள்ளே உன்னை ஆசிர்வத்து கனப்படுத்துவேன் என கண்பான தேவ பிள்ளை அது ஆபரகாம் கர்த்தருக்கு கீழ்படிந்தான் எல்லா விதத்திலும் அவரை நேசித்தான் அவன் சொல்லுகிற வார்த்தை அனைத்தையும் கேள்விப்பட்டு அவன் கீழ்ப்படிந்தபடியினாலே கர்த்தரவனை ஆசிர்வதிக்க விரும்பினார் என கன்பான தேவ இந்த காலை வேளையில நாம் தேவனை ஆசீர்வாத்தை பெற வேண்டுமானால் நாம் கீழ்படிதவளாக இருக்க வேண்டும் ஆண்டவர் என்ன சொன்னாலும் சரி கர்த்தாவை நாங்கள் அதை செய்கிறோம் என்றால் கீழ்படித வாழ்க்கை தான் ஆசிர்வத்து எங்களை மேன்மைப்படுத்தும் ஆகவேதான் கத்தராய ஆண்டர் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரைக்குமாய் அவர் அநேக ஆசிர்வாதங்களை குறித்து கருத்த சொல்லுகிறார் எனக்கு அன்பானு தெய்வ பிள்ளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை கீழ்ப்படிதில் இருக்கிறதா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும் என்று கத்த சொல்லுகிறார் தேவனுக்கு நீ பயப்படுவாய் எனால் உன்னை கத்தர் ஆசிர்வதிக்கிறவர் ஹலோ லூயா யோசுவாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டு வாசிக்கும் பொழுது தேவனுக்கு பயப்படுகிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறா நீ கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு நீ கர்த்தருக்கு பயந்திருந்தால் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு ஏனென்றால் தேவனுக்கு பயந்திருக்கிறவனுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம் எனக்கு அன்பான தேவ ஜனமே இந்த காலை வேலையிலே நீ கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் உனக்கு உண்டா தேவட வார்த்தைகள் சொல்லுகிறது அதை கேட்டதுபடி செய்ய நீ விரும்புவராயா வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு கீழ்ப்படி

வேண்டால் நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் கர்த்ததாம நம்மை ஆசிர்வத்து கனப்படுத்தி பாதுகாத்து தேவ குருமைகள் வைப்பாராக நம் கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் மகா கிருமையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவர இந்த அருமையான கால வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற எங்கள் சீவுள்ள தகப்பன் ஆண்டவரே நீர் எங்களை ஆசிர்வத்து கனப்படுத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி இந்த கால வேலைக்காய் சோத்திரம் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் சபையும் அன்றுரே எங்கள் அப்பாவுமே நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறது காஞ்சி சோத்திரம் தேவ கருப தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் ஏசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமே தெய்வன் நம் அனைவரோடும் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்வாராக ஆமேன்